அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் ஜெயந்தி அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பற்றிய அவர் பேசியது, அவர் இந்த சமுதாயத்திற்காக, அவர் இந்த தேசத்திற்காக ஆற்றிய தொண்டுகளை பற்றி பலரும் பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் கொற்றவை தாய் அவர்களை பற்றி இந்த தேவர் ஜெயந்தி திருநாளில் நாம் நினைவு கூறுவது மிகவும் அவசியமான ஒன்று. என்றால் இந்த தேவர் சமுதாயத்தின் ஆதி தெய்வம், முதல் தெய்வம் அப்படின்னா அது கொற்றவை தாய் தான். தமிழர்களோட முதல் தெய்வம் அப்படின்னாலும் அது கொற்றவை தான். இந்த கொற்றவை அப்படிங்கிற அந்த தெய்வத்தை கொண்டாடக்கூடிய ஒரு சமூகம் இந்த முக்குலத்தோர் சமூகம். ஒரு குல தெய்வத்தை சொன்னால் போதும் உன் குலத்தை சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு, மரக்குடியினருக்கு வந்து ஒரு தெய்வம், ஒரு குல தெய்வம் அப்படின்னா அது கொற்றவை தாய் தான். இன்றைக்கி பல சமுதாய பல சமயங்களுடைய ஒரு வெளிநாட்டு படையெடுப்பு, இந்த மாதிரியான பல கலாச்சார மாற்றங்கள், பல நீண்ட காலங்களால் தொடர்ந்து ஏற்பட்டக்கூடிய மாற்றங்களால் அந்த தெய்வத்தோட பெயர் வந்து பல இடங்களில் மாறி பல பெயர்கள் இன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த வழிபாடு மறைஞ்சிட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த தெரிந்து வைத்துக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்குது. ஏனென்றால் ஆதி காலத்தில் வேட்டுவர் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, மறவர், மரக்குடியினர், கள்ளர், இப்படி முக்குலத்தோர் சமுதாயமாக இருந்த அந்த மக்களால் வழிபட்ட ஒரு தெய்வம் தான் அந்த கொற்றவை தெய்வம். வில், அம்பு ஆயுதம் பயன்படுத்தி குறி தவறாது எய்துவதில் வல்லவர்கள் என குறிப்பிட்டுள்ளனர். முல்லை, சிறுமலை, குறிஞ்சியும் முதுவேனிற் காலத்தில் வறண்டதனால் அங்குள்ள வேட்டுவர் ஆறலை போரும் சூறை கொள்வருமாக மாறியதால் எயினர் என்றும், மரத்தன்மை மிகுமையால் மறவர் என்றும் பெயர் பெற்றனர். மரம் என்கிற சொல்லுக்கு சினம், பாவம், பிணக்கு, கூற்று, வலி, வீரம், சண்டை என ஏறு பொருளார்ந்த அர்த்தங்களை பிங்கள நிகண்டு கூறுகிறது. சங்க இலக்கியத்தில் கலையமர் செல்வி, கானமர் செல்வி, அணங்கு, கொற்றவை, அமரி, குமரி, கௌரி, சூழி, நீலி, ஐயை உள்ளிட்ட பல பெயர்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னை விட மேலான சக்தி ஒன்று உண்டு, தன்னை இயக்குகிறது, அந்த சக்தியால் தமக்கு நல்லது நடக்கும், கெட்டதை தடுக்கவும் முடியும் என ஆதி மனிதன் நம்பியதன் அடிப்படையில்தான் முதல் வழிபாடு தோன்றியது. அன்பும் அச்சமும் நன்றியுணர்வும் தான் முதல் வழிபாட்டின் முக்கிய அம்சங்களாக இருந்திருக்கிறது. அணங்கே விலங்கே கள்வர்த்தம் இறையென பிணங்கள் சாலா அச்சம் நான்கே என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. போர்க்குடி மற்றும் வேட்டை சமூகத்தின் திணைநில தெய்வமாகிய கொற்றவைக்கு பதிலாக பல மாற்று தெய்வங்களை இங்கு சிலப்பதிகார காலத்திலேயே கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆதி கொற்றவை பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு தாய் தெய்வமாக, ஒரு கர்ப்பிணி பெண்ணாக, சூழி, நீலி, சூழின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த சூழிங்கிற பேரில் அழைக்கப்பட்ட தெய்வம் தான் கொற்றவை. ஆதி காலத்தில் பெண்கள் வந்து அந்த கர்ப்பிணியாக இருக்கும்போது அந்த காலத்தில் இருந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்திருக்கு. எப்படி வந்து ஒரு பெண் வந்து இப்படி கருவுற்று அவங்க வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை வருது அப்படிங்கிறத ஆதி மனிதன் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்து அவர்களையே வணங்க ஆரம்பித்திருக்கிறான். அப்போ இந்த பெண்ணுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இப்போ இவங்க தான் தெய்வ சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பெண் வழிபாடு, தாய் வழிபாடு அப்படிங்கிற அந்த பெண் வழி முறை, தாய் வழி முறை அப்படிங்கிறது இன்றைக்கும் இந்த மரக்குடி மக்கள்கிட்ட இன்றைக்கும் பார்க்க முடியும். இந்த கள்ளர், மறவர், அகமுடையார் அப்படிங்கிற அந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இன்றைக்குமே அந்த தாய் வழி முறையை வந்து இன்றைக்கும் பாதுகாத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தோட விழா அப்படின்னு தேவர் ஜெயந்தியை எடுத்துக்கிட்டாலுமே அந்த விழா வந்து கொண்டாடப்பட வேண்டும், அனைத்து சமுதாய மக்களாலும் போற்றப்பட வேண்டும். அதனால தான் அன்றைக்கே சொல்லி வச்சாங்கன்னு நினைக்கிறேன், எக்குளம் போற்றும் முக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொடர்ந்து பாரம்பரியம் பண்பாடுகளை ஒரு ஆதி தொன்மையான ஒரு பழங்குடி மக்களாக இருந்த ஒரு மக்கள் இன்னைக்கு பல நிலைகளில் மாறுபட்டு சேர சோழ பாண்டியர்களாக இந்த மண்ணையும் மக்களையும் ஆண்ட ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட விழா தேவர் ஜெயந்தி அப்படிங்கிற விழாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆதி காலத்தில் கொற்றவைக்கு நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய விழா போல தான் இந்த மக்கள் அதை வந்து கொண்டாடுறாங்க. நம்ம என்னதான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, ஒரு தேசியவாதி, அவருடைய விழாவை வந்து நம்ம வந்து ரொம்ப பயபக்தியோடு கொண்டாடணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மக்கள் வந்து அவர்களை எப்படி கொண்டாடுவாங்கன்னா அந்த கொற்றவை தெய்வத்தை கொண்டாடுற போது தான், கொற்றவையை கொண்டாடியது போல தான் ஒரு ஆட்டம் பாட்டம் அப்படி தான் கொண்டாடுவாங்க. அதை வந்து நம்ம வந்து மாற்று சமுதாயத்தினர் வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த பாரம்பரியம் பண்பாடு அவர்களுக்கு வந்து அந்த சங்க இலக்கியத்திலிருந்து தொட்டே வரக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ அதை வந்து நம்ம வந்து தவறாக பேசுகிறது, தவறாக சித்தரிக்கிறது, இன்றைக்கு மீடியாக்கள், யூடியூப் சேனல்ஸ் இருக்கிறனால அந்த தேவர் ஜெயந்தி விழாவை வந்து தவறாக பார்க்காமல் அவர்களுடைய பண்பாடு பாரம்பரியம் என்ன, முக்குலத்தோர் சமுதாயத்தோட பண்பாடு பாரம்பரியம் என்ன, அவர்கள் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் செய்த போராட்டங்கள், போர்கள், எத்தனை போர்கள், அதையெல்லாம் வந்து நினைவு கூறக்கூடிய ஒரு விழாவாக அந்த தேவர் ஜெயந்தி விழா வந்து நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த தேவர் ஜெயந்தி விழா வருகிறது. அந்த விழாவில் இந்த முன்னோர்கள் அனைவருடைய வீரமும் தியாகமும் போர்களும், அவர்கள் நடத்திய போர்களும் தியாகங்களும் போற்றப்பட வேண்டும். கொற்றவை வழிபாடு என்பது மீண்டும் இந்த மண்ணில் மறுமலர்ச்சி அடைய வேண்டும். அவர் கொற்றவையை நாம் வழிபடவில்லை என்றால் மறவர்களுக்கு வந்து வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிலப்பதிகார வரிகளுக்கு ஏற்ப மீண்டும் கொற்றவை வழிபாடு வந்து நடைபெற வேண்டும். ஏன்னால் மூவேந்தர்களுடைய குலதெய்வம், பாண்டியர்களோட குலதெய்வம், சோழர்களோட குலதெய்வம் யாருன்னு பார்த்தா ஆதி காலத்தில் கொற்றவை தான். சேரர்களோட குலதெய்வம், சேதுபதிகளோட குலதெய்வம். போருக்கு போகும்னா கொற்றவையை வழிபடாமல் யாராலையும் போருக்கு போக முடியாது. அந்த கொற்றவையை குலதெய்வமாக கொண்ட ஒரு சமூக மக்கள் இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள். அவர்களுடைய விழா தான் இந்த தேவர் ஜெயந்தி விழா. கொற்றவை வழிபாடுலாம் அந்த அன்றைய காலத்தில் எப்படி நிகழ்ந்திருக்குன்னு பாருங்க. அந்த வழிபாடு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய உயிரையே வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய வீரமிக்க ஒரு மரத்தன்மை கொண்ட மக்களாக வந்து இந்த மக்கள் வந்து இருந்திருக்காங்க. சங்க இலக்கியத்தில் கலையமர் செல்வி, காணமர் செல்வி, அணங்கு, கொற்றவை, அமரி, குமரி, கௌரி, சூலி, நீலி, ஐயை உள்ளிட்ட பல பெயர்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தன்னை விட மேலான சக்தி ஒன்று உண்டு, தன்னை இயக்குகிறது, அந்த சக்தியால் தமக்கு நல்லது நடக்கும், கெட்டதை தடுக்கவும் முடியும் என ஆதி மனிதன் நம்பியதன் அடிப்படையில்தான் முதல் வழிபாடு தோன்றியது. அன்பும் அச்சமும் நன்றி உணர்வும் தான் முதல் வழிபாட்டின் முக்கிய அம்சங்களாக இருந்திருக்கிறது.
அணங்கே விலங்கே கள்வர்த்தம் இறையென பிணங்கள் சாலா அச்சம் நான்கே என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. போர்க்குடி மற்றும் வேட்டை சமூகத்தின் திணைநில தெய்வமாகிய கொற்றவைக்கு பதிலாக பல மாற்று தெய்வங்களை இங்கு சிலப்பதிகார காலத்திலேயே கொண்டு வரப்பட்டுள்ளது. புல்லும் வழிபடரென புல்லார் நிறை கருதி போகுங்காலை கொல்லும் கொடியெடுத்து கொற்றவையும் கொடுமரமுன் செல்லும் போலும் பகைவர்களது கால்நடைகளை கவர்ந்து வர வில் அம்பு கைகளில் ஏந்தி பறவை கூட்டம் பின்தொடர்ந்து வர போருக்கு செல்லும் மறவர் கூட்டத்திற்கு முன்பாக முதல் ஆளாக வெற்றி கொடி பிடித்து கொற்றவை தெய்வம் செல்லும். வெற்றி கொடி பிடித்து கொற்றவை தெய்வம் செல்லும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ மறவர்கள் போருக்கு செல்லும்போது வெற்றி கொடி பிடித்து முதல் வரிசையில் செல்லக்கூடிய கொற்றவை தெய்வத்தை வணங்கி இந்த தேவர் ஜெயந்தி அனைவருக்கும் சிறப்பான ஒரு தேவர் ஜெயந்தியாக, ஒரு சேஃபான ஒரு தேவர் ஜெயந்தியாக நடைபெற கொற்றவை தாய் அனைவருக்கும் துணை நிற்க வேண்டும் என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhana pandiyan. ஜெய்.